என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உன்னிடம் பேச வருவது உன் வாழ்க்கையில் நீ மிகவும் மறைக்க முயன்ற ஒரு விஷயம் பற்றியே. பயம். யாரும் பார்க்காத நேரத்தில், யாரும் அறியாத தருணங்களில் உன் இதயத்தில் அமைதியாக பெரிதாக நின்ற பயம். உன்னிடம் சிரிப்பை கற்றுக் கொடுத்தாலும் உள்ளுக்குள் கண்ணீர் கொட்ட வைத்தது. நீ எத்தனை முறை பயமில்லாதவனைப் போல நடந்தாலும் உள்ளுக்குள் போராடிக் கொண்டிருந்தாய். அதையெல்லாம் நான் பார்த்தேன் என் பிள்ளையே. உன் பயம் எல்லாமே ஒரே மாதிரி இல்லை. ஏதோ சில பயங்கள் உன்னை காயப்படுத்தின. எதிர்காலம் எப்படி இருக்கும் என்ற பயம், முடிவுகள் சரியாக வருமா என்ற பயம், தோல்வி மீண்டும் நேரக்கூடாதென்ற பயம், மனிதர்கள் விட்டு விலகிவிடுவார்களோ என்ற பயம், நீ உன் குடும்பத்துக்கு போதுமானவனா போதுமானவளா என்ற பயம், நாளை நிலைமை மாறாமல் போய்விடுமோ என்ற பயம். இவை யாருக்கும் தெரியாமல் உன் இதயத்தில் நீண்ட காலமாக இருந்த ஒலி. ஆனால் இன்று நான் உன் வாழ்க்கையில் ஒரு முடிவை அறிவிக்கிறேன். பயம் மறையும், தைரியம் நிரம்பும். நீ நிமிர்ந்து நடப்பாய். பயம் என்பது உன் தன்மையல்ல. பயம் என்பது உன் பலவீனமல்ல. பயம் என்பது உன் குற்றமல்ல. பயம் என்பது சாத்தானின் பொய். அதை உண்மை என்று நீ நம்பிவிட்ட நாள்கள் முடிகிறன. இன்று நான் உன் ஆத்துமாவிலிருந்து பயத்தை கிழித்து எறிகிறேன். நீ இதுவரை நடுங்கிய இடத்தில் நீ வலிமையாக நின்று கொள்வாய். நீ இதுவரை தவிர்த்த விஷயங்களை புதிய தைரியத்தோடு நீ எதிர்கொள்வாய். நீ முன்பு நான் முடியாது என்ற இடத்தில் இனி நான் முடியும் என அறிவிப்பாய். தைரியம் என்பது உன்னுடைய வலிமையால் வருவது அல்ல, உன்னுடைய அனுபவத்தால் வருவது அல்ல, உலகம் தந்த பாதுகாப்பால் வருவது அல்ல. தைரியம் என்பது நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற உணர்வில் இருந்து வரும். வலவில் வாழ்ந்திருந்த தருணங்களில் நீ பலவீனமாய் இருந்தாய் என்று இல்லை, நீ தனியாக இருந்தாய் என்று உணர்ந்தாய். ஆனால் இப்போது நான் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய உண்மையை எழுதுகிறேன். நீ ஒருபோதும் தனியாக இருக்க மாட்டாய். எதிர்காலம் தெரியாததால் பயந்தாய். ஆனால் இனி நீ பயப்படமாட்டாய். ஏனெனில் எதிர்காலத்தை நான் என் கைகளால் நடத்துகிறேன். தோல்வி மீண்டும் வரும் என்ற பயம் இனி உன்னில் சக்தி இழக்கும். ஏனெனில் உன்னுடைய அடுத்த படிகள் வெற்றிக்குதான். மனிதர்கள் உன்னை விட்டு விலகிவிடுவார்களோ என்ற பயம் உன் மனதில் இருந்தாலும் இனி நீ அறிந்து கொள்வாய். மனிதர் விட்டு விலகினாலும் நான் ஒருபோதும் விட்டுவிடாது. உன் வாழ்க்கையின் மேல் இனி பயத்தின் ஆட்சி இருக்காது. தைரியத்தின் ஆட்சி ஆரம்பமாகும். இன்று நான் உன் உள்ளத்தில் செய்கிற மாற்றம். பயத்தை அகற்றுகிறேன். நம்பிக்கையை விதைக்கிறேன். தைரியத்தை எழுப்புகிறேன். வலிமையின் ஆவியை விடுவிக்கிறேன். நீ இப்போது நினைப்பாய்க்கூட, நான் இவ்வளவு திடீரென்று தைரியமாக மாறுவேனா? ஆமாம் என் பிள்ளையே. ஏனெனில் இந்த மாற்றம் உன் மன வலிமையால் அல்ல, என் பரிசுத்த ஆவியின் வல்லமையால். இனி உன் நடத்தையின் மாறுதல் உலகத்துக்கு தெரியும். நீ முன்பு தயங்கினாய், இனி துணிவுடன் பேசுவாய். நீ முன்பு பின்னடங்கினாய், இனி முன்னேறுவாய். நீ முன்பு பயத்தில் அழுதாய், இனி தைரியத்தில் நின்று உறுதியாய் நிற்பாய். முன்பு நீ எதிர்காலத்துக்கு பயப்பட்டாய், இனி எதிர்காலத்துக்காக மகிழ்ச்சியடைவாய். நான் உன் வாழ்க்கையின் மீது இறுதி முடிவை எழுதுகிறேன். பயம் ஓடிப் போய்விடும். தைரியம் குடியேறும். நிமிர்ந்து நடப்பாய். வெற்றி உன்னைத் தொடர்ந்து வரும். நீ முன்பு சொல்லிய வாக்கியம், எனக்கு பயமாக இருக்கிறது, இனி மாறும். என்னோடு தேவன் இருப்பதால் நான் தைரியமாக இருக்கிறேன். இப்போது உன் வாழ்க்கையில் எழுதப்படும் கடைசி வரி. பயம் மறைந்து தைரியம் நிரம்பும் நேரம் வந்துவிட்டது. நான் பேசினேன் என் பிள்ளையே. இது நிறைவேறும். இது தடுக்கப்படாது. இது திரும்பாது. இது உன் வாழ்க்கையில் ஆரம்பமாகிவிட்டது. என் அன்பான பிள்ளையே, உன்னுடைய இதயத்தில் நீண்ட நாட்களாக மறைந்து கிடந்த ஒன்றை இன்று நான் தொடுகிறேன். பயம். மனிதர்கள் உன் நடத்தை பார்த்து நீ வலிமையானவன், துணிவானவள் என்று நினைத்தாலும் உன் உள்ளத்தில் இருந்த போராட்டத்தை நான் மட்டும் அறிந்தேன். நீ சிரித்த போதும், கண்ணில் தைரியத்தைப் போல காட்டினாலும் உன் உள்ளத்தில் ஒரு குரல் இருந்தது. என்னால் முடியுமா? இதிலிருந்து நான் மீளுவேனா? நாளை என்ன நடக்கும்? அந்த குரலை யாரும் கேட்கவில்லை. ஆனால் நான் கேட்டேன் என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் உருவாகிய பயம் ஒரே ஒரு காரணத்தால் அல்ல. சில பயங்கள் கடந்த அனுபவத்திலிருந்து உருவானது. சில பயங்கள் திடீரென்று வந்த சம்பவங்களால் உருவானது. சில பயங்கள் தோல்வியின் நினைவுகளால் உருவானது. சில பயங்கள் எதிர்காலம் தெரியாததால் உருவானது. சில பயங்கள் உள்ளத்தை பாதுகாக்க உருவானாலும் அது நின்னை சிறையில் வைத்திருக்கிறது. ஆனால் இன்று நான் உன்னிடம் பேசுவதற்கான காரணம் ஒன்று. பயம் உன் வாழ்க்கையின் மீது ஆட்சி செய்யும் நாட்கள் முடிந்துவிட்டன.
உன் உள்ளத்தில் பயம் இருந்ததும், நீ யாருக்கும் தெரியாமல் அதை எதிர்கொண்டதும் உன் பலவீனம் அல்ல, உன் இதயம் நல்லது என்பதற்கான அடையாளம். நீ பயம் கொண்ட போதும் வாழ முயன்றாய். உன் திறமைகளை மறைத்து வாழ்ந்தாய், ஆனால் நிற்கவில்லை. அதுதான் உன் வெற்றி ஆரம்பமாகும் சான்று. என் பிள்ளையே, எதிரி உன்னை பயத்தில் குறியாக்க முயன்றது. நீ பலவீனமானவன் பலவீனமானவள் என்பதால் அல்ல, நீ வல்லமையான வாழ்க்கைக்காக படைக்கப்பட்டதால். அதனால் இன்று நான் உன் உள்ளத்தின் மீது ஒரு புதிய மாற்றத்தை அறிவிக்கிறேன். பயத்தின் வலிமை முறிகிறது. தைரியம் எழுந்து நிற்கிறது. நம்பிக்கை உன்னை முழுமையாக நிரப்புகிறது. நீ முன்பு உன் இதயத்தை இழுத்துக் கொண்டது பயம். ஆனால் இனி உன்னை இழுக்கும் வல்லமை தைரியம். தைரியம் என்பது எல்லாம் சரியாக இருக்கும்போது வரும் ஒன்று அல்ல. முதல் படியை எடுத்துவிடுவோம் என்ற நம்பிக்கை அல்ல. தைரியம் என்பது என்னோடு தேவன் இருக்கிறார், அதனால் நான் பயப்பட மாட்டேன். இப்போது நான் உன் வாழ்க்கையின் மேல் செய்கிற மாற்றத்தை கேள். ஒரு சமயம் உன்னை பயமுறுத்திய விஷயங்கள் இனி உன்னை பயமுறுத்தாது. முன்பு நீ தவிர்த்த விஷயங்களை இனி எதிர்கொள்ளுவாய். முன்பு நீ மௌனமாக சரிந்த இடத்தில் இனி வலிமையாக நடப்பாய். நீ பின்னடங்கிய இடத்தில் இனி முன்னேறுவாய். முன்பு நீ ஓடிய இடங்களில் இனி நிற்பாய். பயம் இருக்கும் இடத்தில் இருள் குடியிருக்கும். ஆனால் தைரியம் இருக்கும் இடத்தில் ஒளி பிரகாசிக்கும். நான் உன் வாழ்க்கையில் ஒளியை பரப்புகிறேன். நீ இதுவரை நிழலில் வாழ்ந்திருந்தாய். ஆனால் இனி ஒளியில் நடப்பாய். நீ இன்னும் ஒரு நாள் பயத்தில் இல்லாமல் தைரியத்தில் நடந்தால் உன் எதிர்காலம் எப்படி மாறும் என்று நினைத்திருக்கிறாயா? நான் சொல்கிறேன், வாழ்க்கை உயர்வாகிவிடும். வாய்ப்புகள் திறக்கப்படும். நீயே உன்னை புதியவராக கண்டுபிடிப்பாய். முன்பு என் வாழ்க்கை என்னாகும்? இனி என் வாழ்க்கையை தேவன் நடத்துகிறார். முன்பு நாளை பயமா இருக்குமோ? இனி நாளை நிச்சயமாய் நன்மையே வரும். முன்பு என்னால் முடியாது. இனி தேவனின் கிருபையால் என்னால் முடியும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை நான் உருவாக்குகிறேன். ஆகையால் உன் எதிர்காலத்தைப் பற்றி பயப்பட வேண்டியதில்லை. இந்த முடிவை நான் உன் ஆத்துமாவின் கதவின் மீது எழுதுகிறேன். பயம் வெளியேற்றப்படுகிறது. தைரியம் உள்ளே புகுகிறது. இருளின் பொய் கிழிக்கப்படுகிறது. உண்மையின் வல்லமை எழுகிறது. உன் வாழ்க்கையில் வரப்போகும் மாற்றத்தை நீ விரைவில் உணருவாய். மனதில் அமைதி, முடிவுகளில் உறுதி.
நடப்பதில் துணிவு, பேசுவதில் விழிப்புணர்வு, எதிர்காலத்தில் நம்பிக்கை, வாழ்க்கையில் வெற்றி. உன் வாயால் விரைவில் சொல்லும் தருணம் வரும். நான் பயந்த விஷயமே இப்போது எனது பலமாக மாறிவிட்டது. ஒரு நாள் நான் நடுங்கிய பாதையில் இப்போது நான் வெற்றி கொண்டு நடக்கிறேன். அதனால் இப்போது உன் வாழ்க்கையின் மீது நான் கடைசியாக அறிவிக்கிறேன். உன் பயம் இனி உன்னை கட்டுப்படுத்தாது. உன் தைரியம் இனி உன்னை உயர்த்தும். கடவுளோடு நீ நடப்பதால் நீ வெற்றிகரமாக வாழ்வாய். நான் பேசினேன் என் பிள்ளையே. இது நிறைவேறும். இது குறையாது. இது தடுக்கப்படாது. இது உன் வாழ்க்கையில் ஆரம்பமாகிவிட்டது. அன்பான பிள்ளையே, இந்த செய்தியின் முடிவில் நான் உன் உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டிய ஒரு உண்மை இருக்கிறது. பயம் என்பது உன் வாழ்க்கையின் கதையின் தலைப்பு அல்ல. தைரியம்தான் உன் எதிர்காலத்தின் தலைப்பு. நீ பயப்பட்ட தருணங்களை நான் குறை சொல்லவில்லை. நீ பயப்பட்டதால் நீ பலவீனமானவன் பலவீனமானவள் அல்ல. நீ பயத்திற்குள் இருந்தும் நடக்க முயன்றதால் நீ வலிமையானவனும் வலிமையானவளும். நீ உன் உள்ளத்தில் எத்தனை முறை சொல்லிக் கொண்டாய், நான் முடியாது, நான் போதுமானவன் இல்லை, நான் தோல்வியடைவேன். அந்த ஒவ்வொரு வாக்கியத்தையும் நான் உன் வாழ்க்கையில் இருந்து அழித்து விடுகிறேன். உன் உள்ளத்தில் நான் ஒரு புதிய வாக்கியத்தை எழுதுகிறேன். என்னோடு தேவன் இருப்பதால் நான் முடியும். பயம் வேரூன்ற வைத்த சம்பவங்கள் இருந்திருக்கலாம். மனதை உடைத்த நினைவுகள் இருந்திருக்கலாம். தோல்வியின் குரல் உன்னை பயமுறுத்தியிருக்கலாம். மனிதர்கள் உன்னை தாழ்த்தியிருக்கலாம். சூழ்நிலைகள் உன்னை நடுங்க வைத்திருக்கலாம். ஆனால் அந்த அனைத்தையும் தாண்டியும் உன் வாழ்க்கையில் நான் எழுப்பும் வல்லமை அவற்றை கலங்கடிக்கும். இனி உன் வாழ்க்கையில் பயம் வழிகாட்டும் நாட்கள் இல்லை. நம்பிக்கை வழிகாட்டும் நாட்கள் துவங்கிவிட்டது. தோல்வியின் நினைவுகள் இல்லை. வெற்றியின் அணிகலன் உன்னை மூடியிருக்கும். என்னால் முடியாது என்ற எண்ணம் இல்லை. என்னோடு தேவன் இருப்பதால் என்னால் முடியும் என்ற உண்மை இருக்கும். நீ ஒரு நாள் உன்னை பார்த்து சொல்வாய், நான் பயப்பட்ட விஷயம் இன்று எனது பலம் ஆகிவிட்டது. என் பிள்ளையே, பயம் உன் குரலை அடக்கியிருந்தது. உன் திறமையை மறைத்தது. உன்னை துணிவாக இருக்காமல் தடுத்து நிறுத்தியது. ஆனால் இப்போது நான் உன்னை உள்ளிருந்து மாற்றுகிறேன். பயத்தை அகற்றுகிறேன். தைரியத்தை எழுப்புகிறேன். நம்பிக்கையை விடுவிக்கிறேன். வல்லமையை உனக்குள் நிரப்புகிறேன். இனி நீ என்ன பாடங்களை கற்றுக்கொள்ளப் போகிறாய் தெரியுமா? பயமின்றி முடிவெடுப்பது, துணிவுடன் பேசுவது, நிமிர்ந்து நடப்பது. தோல்வியை பயப்படாமல் எதிர்கொள்வது. தேவன் தயாரித்த பாதையிலே நிச்சயமாக நடப்பது. உன் வாழ்க்கையின் மேல் நான் இப்போது இறுதி தீர்ப்பை எழுதுகிறேன். பயம் ஒருபோதும் திரும்பாது. தைரியம் ஒருபோதும் குறையாது. நம்பிக்கை தினமும் பெருகும். வெற்றி தொடர்ச்சியாக வரும். இன்றிலிருந்து உன் வாழ்க்கை இப்படியே இருக்கும். முன்பு பயம் கெட்டது, இனி தைரியம் நிற்கும். முன்பு இருள் இருந்தது, இனி ஒளி பிரகாசிக்கும். முன்பு கேள்விகள் இருந்தது, இனி பதில்கள் வரும். முன்பு தடைகள் இருந்தது, இனி கதவுகள் திறக்கும். நான் பேசுகிறேன் என் பிள்ளையே. பயத்தில் அல்ல, தைரியத்தில் வாழ்வாய். வெற்றியில் நடப்பாய். சாட்சியாக உயர்வாய். நான் இதை அறிவித்தேன். இது நிறைவேறும். இது தடுக்கப்படாது. இது திரும்பாது. இது உன் வாழ்க்கையில் ஆரம்பமாகிவிட்டது.